அஸ்ஸலாமு அலைக்கும் தோழர்களே, நலமுடன் வாழ்வோம். வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக வீடியோஸ் போடலை. தொப்பூர் தர்கா போயிட்டு வந்ததுலேருந்து அதுக்கப்புறமா வீடியோஸ் நிறையா போடல. இது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பாப்பான்குளத்தில் இருக்கிற ஒரு தர்கா. இது பார்த்தீங்கன்னா உள்ள தர்கா தான். நேராக நான் வாசலில் வண்டியில் லோடு வச்சுருக்கிறதுனால என்னால் இறங்கி போய் எடுக்க முடியல. நான் 2 முறை இந்த தர்காவுக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போகிறவங்க முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இது வந்து தர்கா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல், அது அந்த கேப்பில் தான் இருக்கும் பள்ளிவாசல். அங்கேருந்து இது பண்ணால் தினமும் இவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பள்ளியோட தர்காவுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இங்கே நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் வந்து தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம், பிரார்த்தனைக்காக நிறைய பேர் வராங்க. நேரடியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எதனா சின்ன இது பிரச்சனைகள் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பூ விற்றுனுக்குறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வயசானவங்க தான். ஆமாம், இந்த தர்காவுக்கு வந்து பழமையான தர்கான்றது வந்து இது ரொம்ப பழமையான தர்கா. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நான் 37 வருஷமாக இந்த தர்காவை நான் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கிறேன். இருந்தாலும் இந்த தர்காவோட புகழ் வந்து நிறைய பேர் தெரியாததுனால நான் இது வீடியோஸை எடுத்து போடுறேன். விழுப்புரம் சுற்றுப்பட்டாரம், திண்டிவனம், அதை விட்டு பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விருத்தாச்சலம், பாண்டிச்சேரி, முக்கால்வாசி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்கன்றதுக்காக நான் இந்த ஊரெல்லாம் மென்ஷன் பண்ணுறேன். எல்லா ஊர்லேருந்தும் வராங்க முக்கால்வாசி. இப்போ சில பேர் தெரிஞ்சவங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பொய் சொல்லி ஏமாத்துறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையவே கிடையாது. இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு ஐயா இருக்காங்க, அவரோட கடை அது அங்கே இருக்குது. பட் என்னால் இப்போ போக முடியாது அந்த சூழ்நிலால. இப்போ நான் ஒரு அம்மாகிட்ட கேட்டுட்டு வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். அவங்களும் இந்த அம்மா தான் இங்கே எப்பயுமே பூ விற்கிறவங்க. இது வந்து தர்கா முழுக்க முழுக்க உண்மையான ஒரு தர்கா. ஆமாம், ஷாஜி உமர் ஷா வலியுல்லா தர்கா ஷரீப், செஞ்சி ரோடு, விழுப்புரம். இப்போ நீங்கள் வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்னா, நீங்கள் திருச்சியிலேருந்து வரீங்க அப்படின்னா பைபாஸில் நம்ம செஞ்சி ரோடு பைபாஸில் இறங்குனீங்கன்னா இதோ இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதான் செஞ்சி ரோடு பைபாஸ், அங்கேருந்து அப்படியே இறங்கி நடந்து வரலாம். இல்லைன்னா ஆட்டோவுக்கு வந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கேட்பாங்க. அப்படியே இந்த பக்கம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரோடு. இது பார்த்தீங்கன்னா இங்கே ரயில்வே கேட்டு போகுது. அந்த ரயில்வே கேட்டு குறுக்கால மேல் பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்குள்ளே இறங்குனா ஸ்டாப்பிங் பேர் என்னம்மா?
மாரியம்மன் ஸ்டாப்.
மாரியம்மன் கோயில் ஸ்டாப்பிங்கில் வந்து நீங்கள் இறங்கிடணும். புது பஸ் ஸ்டாண்டில் விழுப்புரம் வந்து புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவோ, ஆமாம், நீங்கள் ஆட்டோவில் வர வேண்டாம். நீங்கள் முண்டியம்பாக்கம் விக்கிரவாண்டி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா, திண்டிவனம் போகிற பஸ்ஸு, டவுன் பஸ்ஸோ எதில் ஏறினாலும் மாரியம்மன் கோயில் ஸ்டாப்பிங்கில் இறங்கிக்கணும்.
10 ரூபா தான்.
ஆமாம், ஆமாம், இறங்கி அப்படியே கீழே நீங்கள் அந்த பாலத்துக்கு கீழே நடந்து வந்தீங்கன்னா ரயில்வே கேட்டு வரும்.
ஒரே தெரு தான்.
தாண்டி பாப்பான்குளம் போகணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய என்னம்மா அதான் பாப்பாங்குளம் தர்கான்னு சொன்னாக்க, பாப்பாங்குளம் தர்கான்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் தாராளமாக அப்படியே திரும்பினோடனே ஒரு லெஃப்ட்டு தான் வரும். அந்த லெஃப்ட்டில் நீங்கள் ரயில்வே கேட்டை தாண்டினாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடலாம். இப்போ தான் பாலம் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரயில்வே கேட்டில் வழியாக தான் நாங்கள் ரோடு கிராஸ் பண்ணணும், அண்ணாண்ட உள்ள சிட்டிக்குள்ளே போகணும் வரணும்னா. தயவுசெய்து இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பயன்படுறவங்க கட்டாயமாக பயன்பட்டுட்டோம். நன்றி. நான் அடுத்த முறை கண்டிப்பாக இந்த தர்காக்குள்ளே போய்ட்டு அந்த ஐயாவோட வந்து நான் இது பண்ண. நிறைய பேர் இங்கே வந்து படுத்துக்குவாங்க. ஏன்னா சில பேர் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. உண்மையிலே இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம்.
ஆமாம், எவ்வளோ பேர் தீர்க்க முடியாத விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதோ நேராக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தோழர் உட்காந்து இது பண்ணிட்டுருக்காரு. அவர் தான் இவர் வந்து தொழுகிற அவர் பேர் என்ன, ஹஜ்ரத் ஒருத்தர் வந்து உள்ளே இது பண்ணிகிட்ருக்காரு குழந்தைங்களுக்கு.
ஹஜரத். மந்திரிப்பாரு, இன்னும் குடும்ப பேயெல்லாம் ஓட்டுவார்.
எப்பயுமே எங்கள் அண்ணன் குழந்தைக்கு இங்கே வந்து பண்ணிட்டு போயிருக்கிறோம். ஆமாம், ஒரு கயிறு போட்டாங்க, சரியாயிடுச்சு குழந்தைக்கு. எல்லாருமே பயந்தாங்க. இங்கே வந்து தண்ணி வேறு எதுவும் பெருசாலாம் ஒன்றும் காசுலாம் கிடையாது.
தண்ணி வந்துச்சு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா வேற.
ஆமாம், மிஞ்சி போனால் 50 ரூபா வாங்குறாங்க, அதுக்கு மேலே ஒரு பைசா கிடையாது. மற்றபடி மேற்கொண்டு எதனா செய்யணும் அப்படின்னாக்கா தர்கா அந்த பாய்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தருவாங்க. அவரோட நம்பர் முடிஞ்சால் நான் அடுத்த வீடியோஸில் கான்டாக்டில் எடுத்து பண்ணி விட்றேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வான தகவல் தான். யாரும் சில பேர் சில இடத்துல போய் பணத்தை கொடுத்து வேஸ்ட்டாக ஏமாந்துடாதீங்க. சில பேர் ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.